மரணம், நல்லவர்களுடைய மரணத்தில் நம்மளுக்கு படிப்பினை உண்டு. அவங்க அதுக்காக வேண்டி தான் வாழ்ந்தாங்க. அந்த மரணத்தை எதிர்பார்த்து அந்த மரணத்தை இலக்காக வைத்து வாழ்ந்தார்கள். மரண நேரம் அவங்களுக்கு என்ன செஞ்சது? நிம்மதியாக இருந்தது. அம்ர் இப்னு ஆஸ் அவர்கள் ஈஜிப்டுடைய எகிப்திய ஆட்சியாளர், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தேர்ந்தெடுத்த நபித்தோழர்களில் ஒருவர், மிக சிறந்த நபித்தோழர் ஒருவர். மரண நேரத்தில் அழுகிறார். அவர் அழுகிற நேரத்தில் அவருடைய மகன் அப்துல்லா கேட்கிறாரு, ஏன் அழுகிறீங்க? நீங்க தான் ரசூலுல்லாஹோட தோழராக இருந்தீங்க, நெருக்கமானவராக இருந்தீங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்னு கலிமா சொன்னவர் நீங்க, ஏன் நீங்க அழுகிறீங்கன்னு கேட்கிறார். அவர் சொல்றாரு, மகனே, இன்ன அஃதல மா நுஇத்துஹு ஷஹாதத்து அல்லா இலாஹ இல்லல்லாஹ் மா நஉத்துஹு ஷஹாதத்து அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ். நாங்க எங்களோட வாழ்க்கையிலேயே நம்ம செய்த மிகப்பெரிய அமலாக நினைத்துக் கொண்டிருப்பது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். அதல்ல நான் அழுவதற்கான காரணம். நான் என் வாழ்க்கையில் இன்னி குன்து அலா ஹயாத்தி அலா அத்பாகின் தலாதா, என் வாழ்க்கையில் மூன்று கட்டங்களில் நான் இருந்திருக்கிறேன். அந்த கட்டங்களை நான் இப்பொழுது எண்ணி பார்க்கிறேன் என்று சொல்றார். அந்த கட்டங்களை நான் இப்பொழுது எண்ணி பார்க்கிறேன். ஒரு கட்டம், இந்த உலகத்திலே மிக வெறுப்பான ஒரு மனிதராக, மிக மோசமான ஒரு மனிதராக எனக்கு இருந்தவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவரை கொல்வது போல ஒரு சந்தோஷம் எனக்கு இருக்கவில்லை, அவரை வெட்டி விடுவது போல ஒரு மகிழ்ச்சி எனக்கு இருக்கவில்லை. நான் நினைத்து பார்க்கிறேன், நான் அந்த நேரத்தில் மரணித்திருந்தால், அந்த நாளில் நான் மரணித்திருந்தால், லகுன்து மின் அஹ்லின் நார், நான் நரகவாதிகளில் ஒருவனாக இருந்திருப்பேன். அல்லாஹு தாலா என்னை அந்த நிலையை விட்டு காப்பாற்றினான். நான் அந்த நேரத்தில் மரண. அன்புள்ள சகோதரர்களை நினைத்து பாருங்கள், எமது வாழ்க்கையில் நான் அந்த நேரத்தில் மரணித்திருந்தால் என்று சொல்லக்கூடிய எத்தனை கட்டங்கள் நாங்கள் கடந்திருப்போம், எத்தனை நேரங்களை நாங்கள் கடந்திருப்போம். நாம் அந்த நேரத்தில் மரணித்திருந்தால் என்று சொல்றார். அதுக்கு பின்னால் நான் இஸ்லாத்துக்கு ஏற்றேன். இஸ்லாத்தை ஏற்ற பின்னால் இந்த உலகத்திலே எனக்கு மிக விருப்பமான மனிதராக நபி அவர்களை தவிர வேறு யாரும் இருக்கவில்லை. எனது அவருக்கு நான் வழங்கிய கண்ணியத்திலும் மஹப்பத்திலும் காரணமாக நான் அவரை ஏறெடுத்து பார்க்க மாட்டேன், இப்படி இப்படி பார்க்க மாட்டேன், நேர பார்க்க மாட்டேன். காரணம், கண்ணியத்தின் காரணம், அவர் வச்சிருந்த மரியாதை காரணமாக நான் நேர பார்ப்பது எனக்கு தயக்கமாக இருந்தது. மிகவும் விருப்பமான ஒரு மனிதராக அவர் இருந்தார். அவரோடு சேர்ந்து எத்தனையோ தியாகங்களை செய்தோம். நான் நினைத்து பார்க்கிறேன், அந்த நேரத்தில் நான் மரணித்திருந்தால் லகுன்து மின் அஹ்லில் ஜன்னா, நான் சொர்க்கவாதிகளில் ஒருவனாக இருந்திருப்பேன், நான் சொர்க்கவாதிகளில் ஒருவனாக இருந்திருப்பேன். ஆனால் இரண்டு கட்டத்தையும் நான் கடந்து வந்துட்டேன். ரெண்டும் வரல, அதுவும் வரல, இதுவும் வரல. நபிகளாருடைய மரணத்துக்கு பின்னால் உலகம் எங்களுக்கு திறக்கப்பட்டு விட்டது. ஆட்சியெல்லாம் நம்ம அடைஞ்சிட்டோம், அனுபவிச்சிட்டோம், உலகத்துல நிறைய வாழ்ந்துட்டோம். நான் பயப்படுவதெல்லாம் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அதற்கு இதை சமமாக்கி விட்டானோ, தியாகத்திற்கு இந்த நிலைகளை எனக்கு சமமாக்கி விட்டானோ என்று நான் பயப்படுகிறேன். நான் சொர்க்கவாதியா நரகவாதியா என்ற சந்தேகத்தில் நான் இப்ப மரணிக்கிறேன் பாரு, எனக்கு தெரியாது பாரு. இந்த நிமிடத்தை நினைத்து நான் அழுகிறேன், இந்த நிமிடத்தை நினைத்து நான் கலங்குகிறேன் என்று சொல்லி கண்ணீர் வடித்தார்கள் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அவர்கள். அன்புள்ள சகோதரர்களே, நினைத்து பாருங்கள், அவர் என்ன நினைக்கிறார் சொன்னா, நான் அப்போ மரணிச்சிருந்தா, நான் இந்த நேரத்துல மரணிச்சிருந்தா, நம்ம எவ்வளவு நினைக்கலாம், நான் உம்ரா செய்யக்குள்ள மரணிச்சிருந்தா, நான் உருக்கமாக அழுது சுஜூது செய்த நிமிடத்தில் நான் மரணித்திருந்தால், நான் தியாகம் செய்த ஒரு நோம்பாளியாக மரணிச்சிருந்தா, நான் இந்த நிலையில மரணிக்கிறேனே என்று அவர் ஒரு நல்ல நிலையை சொல்றாரு. அல்லாஹ் எமக்கு ஒரு கெட்ட நிலையை ஏற்படுத்தி விடக்கூடாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு கெட்ட நிலையை ஏற்படுத்தி விடக்கூடாது. காரணம், இன்னமல் அமாலு பில் ஹவாத்தீம், அமல்கள் எல்லாம் முடிவை வைத்துத்தான், அமல்கள் எல்லாம் அதனுடைய பெருமதியையும் அளவை வைத்தல்ல, முடிவை வைத்துத்தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.